சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நந்தகோபாலன் அவருடைய தயாரிப்புல, பிரேம்குமார் அவருடைய இயக்கத்துல, vijay sethupathi Trisha இவங்களுடைய நடிப்புல வியாழக்கிழமை ரிலீஸ் ஆன படம் ninety six. இந்த படம் வியாழக்கிழமை காலையில அஞ்சு மணிக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரசிகர்கள் எல்லாருமே தியேட்டர்ல டிக்கெட்ஸ் வாங்கிட்டு படம் பார்க்க வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. திடீர்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்தது, படம் ரிலீஸ் ஆகல அப்படின்னு சொல்லிட்டு. என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது, நந்தகோபாலன் ப்ரொடக்ஷன்ல ஏற்கனவே கத்தி சண்டை அப்படின்ற ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படம் ரசிகர்கிட்ட சரியான வரவேற்பு கிடைக்கல. இந்த படத்துல ஹீரோவா Vishal நடிச்சிருப்பாரு. சம்பள பாக்கி Vishal க்கு இருந்ததா சொல்லப்படுது. நாலரை கோடி நந்தகோபாலன் Vishal க்கு தரணும் அப்படின்னும் சொல்லப்பட்டு இருந்தது. ஸோ இந்த காரணத்தினால தான் ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு செய்தி பரவிட்டு இருந்தது. திடீர்னு vijay sethupathi உள்ள புகுந்து அவர் நைன்டி சிக்ஸுக்கு மூணு கோடி ரூபாய் சம்பளம் வாங்கியிருந்தாரு. அந்த சம்பளத்தை நந்தகோபாலுக்கே மறுபடியும் ரிட்டர்ன் கொடுத்துட்டாரு. படத்தை ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. பட் நாலரை கோடி சொல்றனால மறுபடியும் ஒன்றரை கோடி ரூபாய் பேலன்ஸ் தரணும் அப்படின்றதுக்காக vijay sethupathi மறுபடியும் முன்வந்து அவருடைய சொந்த காசு ஒன்றரை கோடி நந்தகோபாலுக்கு கொடுத்து ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. ஸோ இந்த தகவலும் சோசியல் மீடியால பயங்கர வைரலா பரவிட்டு இருந்தது. தயாரிப்பாளர் சங்கத்துல தலைவராக இருக்கக்கூடிய நடிகர் Vishal இந்த மாதிரி செய்யலாமா? சம்பள பாக்கி இருக்கு அப்படின்றதுக்காக ஒரு படத்தை லாக் பண்ணலாமா? ஃபினான்ஸ் ரீதியா அவரே பல விஷயங்கள் பேசிட்டு இருக்கும்போது அவரே இந்த மாதிரி ஒரு செயலில் ஈடுபடலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு சோசியல் மீடியால வைரலா பரவிட்டு இருந்தது. இது குறித்து Vishal தரப்புல இருந்து ஒரு செய்தி வெளியாயிருக்கு. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, Vishal தொடர்ந்து ஃபைனான்ஸ் ரீதியான பல வழிகளை சந்தித்து வருகிறார். அந்த மாதிரி ஒரு வழியை விஜய் சேதுபதிக்கு கொடுக்க அவர் விரும்பவில்லை. இந்த சம்பவத்திற்கு பிறகு இரவு முழுக்க அவர் உறங்கவும் இல்லை. ஆகவே vijay sethupathi கொடுப்பதாக கூறியுள்ள ரூபாய் ஒன்னு புள்ளி ஐம்பது கோடி தொகையை அவர் தர வேண்டாம். அதற்கான பொறுப்பை Vishal ஏ ஏற்றுக்கொள்கிறார். நந்தகோபாலனுக்கு ஃபைனான்ஸ் மூலம் Vishal வாங்கி கொடுத்த ரூபாய் ஒன்னு புள்ளி ஐம்பது கோடி தொகையை அவரிடமே Vishal பெற்றுக்கொள்வார். அதுவரை அந்த தொகைக்கு Vishal மீண்டும் வட்டி கட்டுவார். ஆகவே ஃபைனான்ஸ் விஷயத்தில் தான் சுமக்கும் வலியை vijay sethupathi சுமக்க வேண்டாம் என்று Vishal நினைக்கிறார். மேலும் இந்த பிரச்சனையிலிருந்து vijay sethupathi எந்த வலியும் இல்லாமல் வெளியே வர வேண்டும். பொருளாதார ரீதியாக அவர் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். தற்போது வெளியாகியுள்ள அவரது படம் வெற்றியடைய வாழ்த்துக்களை Vishal தெரிவித்தார். இவ்வாறு Vishal தரப்பிலிருந்து கூறப்பட்டது. இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க பதிவு பண்ணணும்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல போய் உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம kalakkal cinemaக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.